மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
நம்ம வந்து நெல்லையில் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ரோட்டரி சார்பாக வந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள்லாம் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ வந்து நம்ம ரோட்டரி கிளப்பாக பெங்களூர்லேருந்து கொண்டு வரப்பட்ட அந்த வெள்ள நிவாரணப் பொருட்கள்லாம் வந்து நேரடியாகவே மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நம்மளுடைய டீம் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. அதை சார்பாக வந்து நம்மளுடைய ஊரில் இருக்கக்கூடிய அந்த ரத்னபுரி அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மக்கள்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மிக்க நன்றி. ரோட்டரி கிளப் பெங்களூர் மற்றும் சென்னை தாமிரபரணி அமைப்புகளின் சார்பில் இந்த பேரிடர் காலத்தில் மக்கள் துயருற்று துன்பமான நிலையிலே எங்களுக்கு தோள் கொடுத்து துணை நிற்கக்கூடிய வகையிலே நீங்கள் வந்து இந்த பேரிடர் நிவாரண உதவி பொருட்களை கொடுத்து எங்களுடைய இந்த துன்பத்தில் பங்கெடுத்தமைக்கு ரத்தனபுரி ஆழ்வார் திருநகரி மக்கள் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாமிரபரணி, திருநெல்வேலி.
வணக்கங்க.
என்றென்றைக்கும் இந்த பேருதவியை இந்த ஊர் மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். எப்பொழுது வேண்டுமானால் இந்த ஊர் மக்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, வணக்கம் ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
இது குறித்து நம்மளுடைய உதவி ஆளுநர் PK Saravana அவங்ககிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதாவது இது ரத்னபுரிங்கிற கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ இது திருநெல்வேலியில் இலந்தை குளம் மற்றும் உடையார்பட்டி போன்ற இடத்துல கொடுத்துட்டு இப்போ ரத்னபுரி வந்திருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த ஊர்களுக்கு போக வேண்டியிருக்கு. இங்கே ஊர் மக்கள் ரொம்ப கட்டுக்கோப்பாக பொறுப்பாக நின்று எல்லோரும் அவங்கவுங்களுக்கு வாங்கி எல்லாருக்கும் சமமாக உதவி பண்ணி பண்ணுறதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் ஓடை இருக்குது. இங்கே வந்து எல்லாம் வீடு ஒரு ஆளை முக்குற அளவுக்கு தண்ணி இங்கே ஃபுல்லாக வந்து எல்லா பொருட்களுமே அடிச்சுட்டு போயிருக்கு. ஸோ நம்ம இன்னும் மேலும் சில உதவிகளோடு இங்கே வர வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட நாங்கள் கான்டாக்டில் இருப்போம். மக்களோட சேர்ந்து இன்னும் பல உதவிகளை செய்வதற்காக இங்கே வருவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
ரத்தனபுரி என்ற இடத்துக்கு வந்திருக்கிறது ஒரு சின்ன ஒரு சிறு குறு கிராமம்னு வச்சுக்கலாம். இங்கே வர வழியில் பார்த்தோம், தாமிரபரணி ஆற்று கடந்து அந்த பிரிட்ஜெல்லாம் கடந்து வரச்ச பார்க்குறப்ப வந்து தண்ணி எந்த அளவில் வந்திருக்கு, இவங்களோட இடம் பொருள் எல்லாத்தையுமே இழந்திருக்காங்க. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் இங்கே கிட்ட கிட்ட நாங்கள் ஒரு 40 பேர் 50 பேர்கிட்ட கொடுத்தோம். நாங்கள் ஃபேமிலிஸ்க்கு 55 பேருக்கு கொடுத்துருக்கோம்.
55 பேர்.
அதில் நாங்களும் போய் பர்சனலாக வீடுங்கெல்லாம் பார்க்குறப்ப இடிஞ்ச வீடுங்க இருக்குது, அப்புறமா பாதி இடிஞ்சு பாதி இருக்கிற வீடு இருக்குது. சில பேர் இங்கேருந்து வேறு இடத்துக்கு இடம் பயிற்சி பெற்றிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து கடவுள் எங்களுக்கு அட்லீஸ்ட் இருக்க இடமும் உடுத்த துணியும் உண்ண உணவும் கொடுத்துருக்காரு. அதில் கொஞ்சம் நாங்கள் வந்து இவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். நாங்கள் அதுதான் இன்றைக்கி நாங்கள் செய்கிறோம். எல்லாருமே ஒரு அமைப்பாக வந்து நாங்கள் செய்திருக்கோம். ரோட்டரி பெங்களூர் அல்சூரும், அதுக்கடுத்து காம்வேர்ல்ட் அப்படின்ற ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியும் எல்லோரும் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் ஒரு இது ப்ராஜெக்டை செய்திருக்கோம். இதில் கூட வந்து ரோட்டரி பெங்களூர் எங்கேஜ் இந்தியான்னு ரமணன் அவர்களும் வந்து நாங்கள் இதை சேர்ந்து செய்கிறோம். அதுக்கு வந்து நம்ம திரு PK Saravanan அவர்களும் திரு ஆறுமுக பாண்டியன் ஐயா அவர்களும் தான் எங்களுக்கு இதோட மெயின் இங்கே அழைச்சிட்டு வர காரணமே வந்து இவரு தான். அதால் வந்து ஐயா இவருக்கு வந்து அந்த நீங்கள் ஒரு பெரிய கைத்தட்டலை தட்டிடுங்க. ஆமாம், ஏன்னா அது முக்கியமாக தேவை. இன்னைக்கு அவர் ஐயா இல்லை, ஆறுமுக பாண்டியன் அவர்கள் இல்லை, அவர் இல்லாதால வந்து இப்போ இவர் தான் நம்ம கூட இருக்கார். காலையிலேருந்து அவங்க வீட்டில் அவங்க பொண்டாட்டிகிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு, எங்கக்கா காணோம், மிஸ்ஸிங், இது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு. அந்த அளவுக்கு வந்து எங்கள் கூட இருக்காரு நேற்றுலேருந்து.
மக்களுக்கு
சொல்லிட்டேன் நான். சரிங்க, இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஐயா உங்களை பார்த்ததுல வந்து எங்களுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியான, இன்னொரு பக்கம் தர்ம சங்கடமான ஒரு சுச்சுவேஷனு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஒருபோதும் இருக்கட்டும், இயற்கையை நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆமாம்,
வானத்தை கீழே வீட்டை கட்டிட்டா மழைக்கு அஞ்ச முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அது மாதிரி ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். உங்களை போன்ற நல்ல எண்ணம் படைத்தவர்கள் ஏழை எளிய மக்களை சந்தித்து நீங்கள் உதவி செய்கிறதே பெரிய நன்றிக்குரிய செய்தி.
ஐயா, இது வந்து எங்கள் அமைப்போட அவங்களோட ஒரு முயற்சி, அவங்களோட எல்லாம் சேர்ந்து செஞ்சது தான் இது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
இது ஒருத்தர் இல்லை, இது இது ஆமாம், நாம் நாங்கள் அப்படின்றது அதில் வந்து நான் இல்லை, அது எல்லாரும் சேர்ந்து செய்தது தான்.
ஒரு கூட்டு அமைப்பு இல்லை, ரோட்டரி கிளப்பு அது மாதிரி.
எங்க கை கொடுத்து தான் இந்த வண்டியில் நிறைய சாமான் வந்திருக்கு. இது எங்கே நாங்கள் பாதிக்கப்பட்ட நிறைய இடத்துல நாங்கள் போய் கொடுக்குறோம்.
இன்னைக்கு வந்து நம்மளுடைய நெல்லையில் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நேரடியாகவே நம்மளுடைய ரோட்டரி வந்து செஞ்சுருக்காங்கன்னு சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் நன்றிங்கப்பா.
ஆனால் இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாகவே வந்து நம்மளுடைய பெங்களூரில் உள்ள சங்க நிர்வாகிகள்லாம் வந்து அவங்கள சந்தித்து இந்த பொருட்களை வந்து கொடுத்துருக்காங்க.
எல்லாரும் முடிஞ்ச உதவி செய்திருக்கோம். ஐயா.
இன்னும் வந்து பல உதவிகளை வந்து மக்களுக்கு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஆர்வமோட வந்து காத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்மகிட்ட சொன்னாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து இன்னும் வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறக்காக நம்மளுடைய ரோட்டரி எப்போதுமே பாடுபட்டுட்டுன்னு சொல்லணும். இதை வந்து இந்த வெள்ள நிவாரணப் பொருட்களை வந்து கொண்டு வரதுக்கு முழு காரணம் நம்மளுடைய ரோட்டரி கிளப் ஆஃப் தாமிரபரணி அப்படிங்கிறதா சொல்லணும். அதையும் தாண்டி இன்னும் வந்து நிறைய சேவைகளை செய்வாங்க. தொடர்ந்து நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.